தூக்கிய துதிக்கை வாழ்த்துக்கள் அளிக்க தொனியும் மணியென கணீரன் ஒலிக்க. தூக்கிய துதிக்கை வாழ்த்துக்கள் அளிக்க தொனியும் மணியென. தூக்கிய துதிக்கை வாழ்த்துக்கள் அளிக்க தொனியும் மணியென கணீரன் ஒலிக்க.
விழா ஏற்பாடுகளை மாவட்ட செயலாளர் சந்திரசேகர் மற்றும் மாவட்ட ஒருங்கிணைப்பாளர் ஆர் சீனிவாசன், மாவட்ட பொறுப்பாளர்கள் கலந்து கொண்டு இம்மாநாட்டின் தீர்மானங்களை அரசு கவனத்துக்கு கொண்டு செல்லும் வகையில் தீர்மானம் நிறைவேற்றப்பட்டது. தீர்மானம் 1. ஒரு கால பூஜை வைப்பு நிதி 2.5 லட்சமாக உயர்த்தியதற்கும், பூசாரி குடும்பத்தைச் சேர்ந்த மாணவர்கள் உயர்கல்வி பயில வருடத்திற்கு ரூபாய் 10,000 நிதியுதவி வழங்கியும், 17,000 திருக்கோயிலில் பணியாற்றும் பூசாரிகளுக்கு மாத உதவித்தொகை 1000 வழங்கியும், ஒரு கால பூஜை நடைபெறாத திருக்கோயில்களை கண்டறிந்து புதிதாக 1000 திருக்கோயில்களுக்கு 25 கோடி நிதி ஒதுக்கி அளித்தும் மாண்புமிகு தமிழக முதல்வர் மற்றும் மாண்புமிகு இந்து சமய அறநிலையத்துறை அமைச்சர் அவர்களுக்கும் கோவில் பூசாரி சங்கத்தின் சார்பாக இந்த மாநாட்டில் வாயிலாக மனமார்ந்த நன்றியை தெரிவித்துக் கொள்கிறோம். கேட்ட கோரிக்கையும் கேட்க மறந்த கோரிக்கையையும் செயல்படுத்தி வரும் மாண்புமிகு தமிழ்நாடு முதலமைச்சர் அவர்களை கீழ்கண்ட கோரிக்கைகளையும் நிறைவேற்றுவீர்கள் என்ற நம்பிக்கையோடு தீர்மானம் நகலை தங்களுக்கு பார்வைக்கு அனுப்புகிறோம். அறநிலையத்துறை கட்டுப்பாட்டில் உள்ள ஒருகால பூஜை நடைபெறும் திருக்கோயில்களில் பணியாற்றும் பூசாரிகளுக்கு மாதம் 1000 சொற்ப தொகையாக மட்டுமே ஊக்கத்தொகை வழங்கப்பட்டு வருகிறது. அதாவது நாளொன்றுக்கு 33 ரூபாய் 30 பைசா. இன்றைய விலைவாசியில் இந்த குறைந்த தொகையை பூசாரிகள் வாழ முடியுமா? எனவே மாத ஊக்கத்தொகையாக ரூபாய் 5000 உயர்த்த வேண்டும் என இந்த மாநாடு கேட்டுக்கொள்கிறது. தீர்மானம் 3. கிராம பூசாரிகள் நலவாரிய உறுப்பினர்களுக்கு மாதம் 2000 வழங்க வேண்டி இந்த மாநாடு கேட்டுக்கொள்கிறது. தீர்மானம் 4. முதிய பூசாரிகளுக்கு வழங்கப்பட்டு வரும் 4000 மாத ஓய்வூதிய தொகையை 5000 உயர்த்த வேண்டும் என, மேலும் 4000 பூசாரிகளுக்கு மட்டுமே வழங்கப்படும் என்ற எண்ணிக்கையை 10,000 உயர்த்தி வழங்க வேண்டும் என இந்த மாநாடு கேட்டுக்கொள்கிறது. தீர்மானம் 5. பூசாரிகள் நலவாரிய உறுப்பினர் சேர்க்கையை ஆன்லைன் மூலம் செயல்படுத்தும் முறையை கைவிட்டு பழைய முறையை உறுப்பினர்கள் சேர்க்கை நடைபெற வேண்டும் என இந்த மாநாடு கேட்டுக்கொள்கிறது.
தீர்மானம் 6. பூசாரிகள் நலவாரிய உறுப்பினர்களாக சேர்வதற்கு வருமான சான்றிதழை சமர்ப்பிக்க கட்டாயப்படுத்தக்கூடாது. நலத்திட்ட உதவிகளை வழங்கும் போது மட்டும் வருமான சான்றிதழை சமர்ப்பிக்க அறிவுறுத்தலாம். பூசாரிகள் நலவாரிய உறுப்பினர்களுக்கு மற்றும் ஓய்வூதியம் பெறும் பூசாரிகளுக்கு நலத்திட்டங்களை பெற தற்போது 72,000 வருமான உச்ச வரம்பை மாற்ற மற்ற வாரியங்களில் உள்ளது போல 1 லட்சமாக உயர்த்த வேண்டும் என இந்த மாநாடு கேட்டுக்கொள்கிறது. இத்துறை கட்டுப்பாட்டில் இல்லாத கிராம கோயில் பூசாரிகள் வாழ்வாதாரம் உயர்த்தும் வகையில் அந்த கிராமத்தில் அவர்கள் சிறு தொழில் துவங்க வட்டியில்லா வங்கி கடன் பூசாரிகள் ஒருவருக்கு 3 லட்சம் வழங்க வேண்டி இந்த மாநாடு கேட்டுக்கொள்கிறது. ஒரு கால பூஜை நடைபெறும் திருக்கோயில்களில் பணியாற்றும் பூசாரிகளுக்கு இந்து சமய அறநிலைத்துறை மூலம் குடும்ப நல நிதி திட்டத்தினை இந்த திருக்கோயிலில் பணியாற்றும் பூசாரிகளுக்கும் பலனடையும் வகையில் உரிய நடவடிக்கை எடுக்க வேண்டும் என இந்த மாநாடு கேட்டுக்கொள்கிறது.
ஃபோன்லேயே எடுத்துட்டாங்களா?
தீர்மானம் 8. கிராம கோயில் பூசாரி நலவாரிய உறுப்பினர்கள் காலமானால் அவர்களது குடும்பத்திற்கு இறப்பு நிதி அரசு மூலம் வழங்கப்பட்டு வந்தது. ஆனால் கடந்த 2 ஆண்டுகளுக்கும் மேலாக அந்த நிதி வழங்கப்படவில்லை. இறப்பு நிதி வேண்டி விண்ணப்பித்த அவர்களது குடும்பத்தினர் மிகவும் அல்லல் பட்டு வருகின்றனர். எனவே அருள் கூர்ந்து நிதி வேண்டி விண்ணப்பித்த அந்த குடும்பத்தினருக்கு விரைந்து நிதி வழங்க அரசு நடவடிக்கை மேற்கொள்ள வேண்டி இந்த மாநாடு கேட்டுக்கொள்கிறது. தீர்மானம் 10. இந்து சமய அறநிலைத்துறை கட்டுப்பாட்டில் உள்ள ஒரு கால பூஜை நடைபெறும் திருக்கோயில்களில் பணியாற்றும் பூசாரிகளுக்கு மாவட்ட அறநிலைத்துறை மூலம் அடையாள அட்டை வழங்க வேண்டும் என சென்னை இந்து சமய அறநிலைத்துறை ஆணையர் உத்தரவிட்டும் அந்த உத்தரவு இது நாள் வரை செயல்படுத்தவில்லை. இத்திருக்கோயில்களில் பணியாற்றும் பூசாரிகள் சுமார் 17,000 பூசாரிகள் அடையாள அட்டை இன்றி பணியாற்றி வருகின்றனர். இது சிறந்த நிர்வாகத்துக்கு உத்தரவாதமானது அல்ல. அடையாள அட்டை இல்லாமலேயே பணியாற்றுவது எத்தனை காலம்தான் நீடிப்பது? எனவே உடனடியாக 17,000 திருக்கோயில்களில் பணியாற்றும் பூசாரிகளுக்கு ஆணையர் உத்தரவுப்படி அடையாள அட்டை வழங்க வேண்டி இந்த மாநாடு உதவி ஆணையர் அவர்களை நடவடிக்கை மேற்கொள்ள வேண்டும் என இந்த மாநாடு கேட்டுக்கொள்கிறோம். தீர்மானம் 11. திருக்கோயில்களில் பூஜை செய்து அந்த திருக்கோயில்களுக்கு சொந்தமாக நிலத்தில் பயிர் செய்து பூஜை செய்து தங்கள் வறுமையை போக்க பழைய பூசாரிகள் அந்த நிலத்தில் உள்ள என்னது திருக்கோயிலில் பூஜை செய்து அந்த திருக்கோயில்களுக்கு சொந்தமான நிலங்களில் பயிர் செய்து பூஜை செய்து தங்கள் வறுமையை போக்கிக் கொண்டிருக்கும் ஏழை பூசாரிகள் அந்த நிலத்தில் இருந்து வெளியேற்ற அறநிலையத்துறை அதிகாரிகள் மேற்கொள்ளும் நடவடிக்கை நிறுத்த வேண்டும் என இந்த மாநாடு கேட்டுக்கொள்கிறது. கடந்த 2010ஆம் ஆண்டு கிராம கோயில் பூசாரிகளுக்கு வழங்கப்பட்டு வந்த நலவாரிய அடையாள அட்டை புதுப்பிக்கப்படாமல் கிடப்பில் கிடக்கிறது. இதனால் எந்த விதமான அரசு உதவித்தொகையும் பூசாரிகள் பெற முடியவில்லை. எனவே கடந்த 10 ஆண்டுகளாக புதுப்பிக்கப்படாமல் கிடக்கும் பூசாரிகள் அடையாள அட்டையை புதுப்பிக்க நடவடிக்கை எடுக்க வேண்டும் என ஆணையர் அவர்கள் மேற்கொள்ள இந்த மாநாடு கேட்டுக்கொள்கிறது. அரசு கட்டுப்பாட்டில் உள்ள பெரிய திருக்கோயில்களுக்கு வரும் பூஜை மணி, தட்டு, குடம் உள்ளிட்டவை உபகரணங்கள் சம்பந்தப்பட்ட திருக்கோயில்களின் பயன்பாட்டிற்கு போக எஞ்சியுள்ள உபகரண பொருட்களை சிறிய திருக்கோயில்களுக்கு விலையின்றி வழங்க ஆணையர் அவர்கள் ஆவண செய்யும்படி வேண்டி இந்த மாநாடு கேட்டுக்கொள்கிறது. தீர்மானம் 14. கரூர் மாவட்டத்தில் உள்ள துறை கட்டுப்பாட்டில் உள்ள பெரிய திருக்கோயில்களுக்கு தானமாக வரும் பசுமாடுகளை கிராமப்புற ஏழை பூசாரிகளுக்கு விலையின்றி பூசாரி நலவாரிய உறுப்பினர்களுக்கு வழங்க அவர்களின் வாழ்வை வளமாக்க அறநிலையத்துறை ஆணையர் அவர்கள் உரிய உத்தரவு பிறப்பிக்க வேண்டி இந்த மாநாடு கேட்டுக்கொள்கிறது. தீர்மானம் நிறைவு. ஹர நம பார்வதி பதையே. தென்னாடுடைய சிவனே போற்றி. கோவிந்த நாம சங்கீர்த்தனம். மாநாடு நிறைவு. வான்முகில் வளாது பெய்க, மலிவளம் சுரக்க, மன்னன் கோன்முறை அரசு செய்க, குறைவில்லாத உயிர்கள் வாழ்க, நான்மறையும் அறங்கள் ஓங்க, நற்றவம் வேள்வி மல்க, மேன்மைக்குள் சைவ நீதி விளங்க உலகெல்லாம். அல்ல நம பார்வதி பதையே.
திருக்கோயிலே பணியாற்றக்கூடிய பூசாரிகளுக்கு வேலையை வாங்கி கொண்டு அவர்களுக்கு எது ஊதியமே எது வழங்கப்படாமல் உள்ள நிலை உள்ளது. அவர்களுக்கு ஊதியத்தை வழங்க வேண்டும் என்று கேட்டுக்கொண்டதன் பேரில் முதல் கட்டமாக தற்பொழுது பூசாரிகளுக்கு ஒரு கால போய் நடக்கூடிய பூசாரிகளுக்கு மாதந்தோறும் ஊக்கத்தொகையாக தமிழக அரசு தற்பொழுது 1000 ரூபாய் வழங்கிக் கொண்டிருக்கின்றது. இந்த 1000 ரூபாயை தான் நம்ம என்ன கேட்டிருக்கோம், 33 ரூபாய். 100 நாள் வேலையில் இருக்கக்கூடியவர்களுக்கு கூட அரசாங்கமானது 250 ரூபாய் 300 ரூபாய் வரை கொடுக்குது. ஆனால் திருக்கோயிலே பணியாற்றக்கூடிய கிராமப்புறங்களிலே இருக்கக்கூடிய இந்த சிறிய திருக்கோயிலே பணியாற்றக்கூடிய பூசாரிகளுக்கு தட்டு வருமானம் முதல் கொண்டு மிகவும் சொற்ப தொகையிலே அவர்கள் எல்லாம் பூஜை செய்து கொண்டிருக்கின்றார்கள்.
ஏதோ அவருடைய முன்னோர்கள் பூஜை செய்தார்கள், எங்களுடைய பாட்டனார் பூஜை செய்தார், என்னுடைய தகப்பனார் பூஜை செய்தார், அதற்கு பிறகு நான் இந்த கோயிலை பூஜை செய்து கொண்டிருக்கின்றேன். வருமானத்துக்காக செய்யவில்லை என்றாலும் நாம் இந்த பணியை விடாமல் செய்ய வேண்டும் என்ற நல்ல நோக்கத்துக்காக இந்த பூசாரிகள் இந்த திருக்கோயிலை பணியாற்றி கொண்டிருக்கின்றார்கள். அவர்களை வாழ்வாதாரத்தை உயர்த்த வேண்டும் என்ற நல்ல நோக்கத்துக்காகத்தான் நான் நீதிமன்றத்திலே முறையிட்டு தற்பொழுது 1000 ரூபாய் ஊக்கத்தொகையை நாம் பெற்று தந்துள்ளோம். இந்த 1000 ரூபாயை 5000 பெற்றுத்தரக்கூடிய சங்கம் நம்முடைய கோயில் பூசாரி நலச்சங்கம் என்பதனை நீங்கள் எல்லாம் தெளிவாக தெரிந்து கொள்ள வேண்டும். கடந்த காலங்களில் பூசாரிகளுக்கு எது ஓய்வூதியம், பூசாரிகள் என்ன அரசு ஊழியரா என்றெல்லாம் கேள்வி எழுப்பினார்கள். அப்பொழுதுள்ள ஆட்சியாளர்கள் கலைஞர் அவர்கள் பூசாரிகள் இந்த சமுதாயத்தில் ஒரு அங்கம், அவர்களுக்கு ஓய்வூதியம் வழங்குவது எந்த விதமான இடையூறும் இல்லை, அவர்களுக்கு ஓய்வூதியம் வழங்கலாம் என்று தமிழ்நாடு முதலமைச்சராக இருந்த கலைஞர் அவர்கள் முதல் முதலில் பூசாரிகளுக்கு ஓய்வூதியம் வழங்கியது திராவிட முன்னேற்ற கழக அரசு. அதற்கு நன்றி கடனாக நாம் கடந்த சட்டமன்ற தேர்தல், நாடாளுமன்ற தேர்தலில் எல்லாம் நாம் தமிழகத்திலே இருக்கக்கூடிய பூசாரிகள் வாக்களித்தோம். தற்பொழுது ஒரு கால பூஜை நடைபெறக்கூடிய திருக்கோயிலில் பணியாற்றக்கூடிய பூசாரிகளுடைய மகன் மகள் அவருடைய மேல் படிப்புக்காக ரூபாய் 10,000 ரூபாய் வழங்கி கொண்டிருக்கிறார்கள். இப்பொழுதுதான் வழங்க போறாங்க. இது போன்ற நிறைய திட்டங்கள் பூசாரிகள் நலவாரியத்திலே இருக்கக்கூடிய பூசாரிகள் இந்த திட்டத்தை கொண்டு வந்தது திராவிட முன்னேற்ற கழக அரசு. அதிமுக அரசு அந்த திட்டத்தை செயல்படுத்தவில்லை. ஆனால் திராவிட முன்னேற்ற கழக அரசு இந்த திட்டத்தை கொண்டு வந்தது பூசாரி நலவாரியத்தை. இந்த அரசு பொறுப்பேற்று 3 ஆண்டுகளுக்கு மேலாகின்றது. நாம் பலமுறை அரசுக்கு கவனத்தை கொண்டு சென்றாலும் இதுவரை பூசாரிகள் நலவாரியத்தை செயல்படுத்தவில்லை. எனவே தமிழக அரசு கிராமப்புற பூசாரிகள் நலவாரியத்தை உடனடியாக செயல்படுத்தி தமிழக முதலமைச்சர் நம்முடைய தளபதியார் அவர்கள் தேர்தல் அறிக்கையிலே தெரிவித்தவாறு பூசாரிகள் நலவாரிய உறுப்பினர்களுக்கு மாதம் 2000 ரூபாய் வழங்கப்படும் என்ற அறிவிப்பினை செயல்படுத்த வேண்டும். அதோடு கிராமப்புறங்களிலே இருக்கக்கூடிய திருக்கோயில்கள் திருப்பணி, ஆதி திராவிடர் பகுதியிலே இருக்கக்கூடிய திருக்கோயில்கள், மலைவாழ் மக்கள் பகுதியிலே இருக்க திருக்கோயில்கள், இந்த திருக்கோயில்கள் எல்லாம் ஆரம்ப காலகட்டத்தில் ஒரு 500 கோயில் கொடுப்பாங்க திருப்பணி. அப்ப எல்லாம் பாத்தீங்கன்னா ஒரு கோயிலுக்கு 25,000 ரூபாய் நிதி. ஆனால் இந்த 25,000 ரூபாய் நிதியை வச்சு எதுவும் செய்ய முடியாது நம்ம கேட்டுக்கொண்டதன் பேரில முன்னால் இருந்த முதலமைச்சர் அவர்கள் அதிமுக பேரில் 1 லட்சம் ரூபாயை உயர்த்தினாங்க. ஆனால் இந்த அரசு பொறுப்பேற்றவுடன் 1 லட்சம் ரூபாய் இருந்ததை 2.5 லட்சமாக உயர்த்தியிருக்கின்றார்கள். கிராமப்புறங்களிலே ஆதி திராவிடர் பகுதியிலே இருக்கக்கூடிய மக்களும் சிறப்பான முறையிலே வழிபாடு செய்ய வேண்டும், அவருடைய திருக்கோயிலும் புதுப்பிக்கப்பட வேண்டும், அவர்கள் திருக்கோயிலும் கும்பாபிஷேகம் நடத்தப்பட வேண்டும். நல்ல நோக்கத்துக்காக திராவிட முன்னேற்ற கழக அரசு இப்பொழுது கிராமப்புற திருப்பணி நிதியை 2 லட்சமாக 2.5 லட்சமாக உயர்த்தியுள்ளது. அதற்கு உண்டான விண்ணப்ப படிவம் எல்லாம் தங்களுக்கு நாங்கள் இப்போ வழங்கியிருக்கின்றோம். அந்த விண்ணப்பத்தை நீங்கள் முறையாக பூர்த்தி செய்து அந்த கோயில் இருப்பிடத்தின் சர்வே எண், உங்க ஊர்ல முன்சீப் இருப்பார், கிராம முன்சீப், அந்த சர்வே எண்ணை போட்டு உங்க கோயில் புகைப்படத்தை ஒண்ணு இணைச்சு எங்ககிட்டயே அனுப்பிச்சு விடுங்க. நாங்க அந்த விண்ணப்பத்தை கமிஷனர்கிட்டயே அமைச்சர்கிட்ட பார்த்து உங்க கோயில் திருப்பணி செய்வதற்கான நிதியை ஒதுக்கு உண்டான ஏற்பாடுகளை செய்வோம். அந்த படிவெல்லாம் வாங்கியிருக்கீங்க இல்லையா? யார் யார் இன்னும் வாங்காத இருக்கீங்க? வாங்காதவங்க இருந்து பொறுமையா இருந்து வாங்கிட்டு போகலாம்.